ஹாய் ஹலோ, நம்ம இன்றைக்கி ஒரு சின்ன குட்டி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போல்லாம் நீங்கள் என்னை ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிட்டிங்க, என்னடா நீங்கள் சரியாக வீடியோவே போடுறதில்ல அப்படின்னுட்டு. ஆமாம், அது உண்மை தான். எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது, அதனால தான். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லையா, நானும் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தலைக்கு எண்ணெய் வைக்கிறதுக்கு எண்ணெயை சூடு பண்ணேன். ரொம்ப சூடு பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தா என்னோடய ஃபேஸ் ரெண்டு மூணு பிம்பிள் இருந்துச்சு. நான் இத்தனைக்கு கறி கூட சாப்பிட்றதில்ல, ஆனால் அந்த பிம்பிள் எப்படி தான் வருதுன்னே தெரியல. அப்புறமேட்டு எங்கள் வீட்டில் இருக்கிற பச்சை பயிரை அரைச்சி அது ஃபேஸில் போட்டுட்டேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃபேஸ் பார்க்குறதுக்கே. ஆனால் இது போட்டதுக்கப்புறமா யார்கிட்டையும் பேச முடியாது, ரொம்ப ஒட்டிக்கும், சிரிக்கக்கூட முடியாது. நான் மிச்சத்தை தலைக்கும் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா இனிமேல் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நான் போய் குளிச்சிடுவேன். பண்ணதுக்கப்புறமா ஓகே, நல்லா தான் இருக்குது. குளிச்சிட்டேன். நேற்றுக்கு நான் ஒரு கமெண்ட் படிச்சிருந்தேன், அதை என்னை ரொம்ப வெக்கப்பட வச்சுருந்துச்சு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இனிமேல் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி தினமும் வீடியோ வரும். சாரி வீடியோ போடாமல் இருந்ததுக்கு. Tata, bye bye, see you. Support பண்ணுங்கள். பாய்.